சமீபமாக சோஷியல் மீடியாவில் பயங்கர வைரலாக போய்கிட்டு இருக்க நியூஸ் என்ன அப்படின்னா, நடிகர் gv prakash மற்றும் saindhavi அவர்களினுடைய டிவோர்ஸ் நியூஸ் தான் பயங்கர ட்ரெண்டிங்காக போய்கிட்டு இருக்கு. நெட்டிசன்கள் பல பேர் வந்து அவங்களுடைய கருத்துக்களை தொடர்ந்து தெரிவிச்சுக்கிட்டே தான் வந்துட்டு இருக்காங்க. அவங்க வந்து இதை பற்றி பேச வேண்டாம் அப்படின்னு சொன்னாலுமே இவங்களினுடைய ஆர்வத்தை வந்து இவங்க தெரிவிச்சுக்கிட்டே தான் வந்துட்டு இருக்காங்க மக்கள். இப்படி இருக்கும்பொழுது நிறைய பேர் வந்து அவங்களுடைய கணிப்புகளை வந்து வெளியே சொல்கிறாங்க. அந்த கணிப்புகள் என்னென்ன அப்படின்னா, சில பேர் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, திவ்ய பாரதி அவர்கள் தான் வந்து இந்த டிவோர்ஸ்க்கு காரணம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஏன் அப்படின்னா, இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து நடித்த படத்தில் இவங்க ரெண்டு பேரும் ரொம்ப க்ளோஸாக நடிச்சிருந்ததுனால இதனால தான் இவங்களுக்கு டிவோர்ஸ் நடந்திருக்கும். அதுக்கப்புறம் அவங்க நிறைய கவர்ச்சியான புகைப்படங்கள்லாம் அவங்களோட இன்ஸ்டாகிராமில் அவங்க வந்து அப்பப்போ போஸ்ட் பண்ணிகிட்டே இருக்காங்க. ஸோ இதெல்லாம் பார்த்து தான் gv prakash அவர்கள் வந்து அவங்களுடைய மனைவியை விட வந்து இவங்க மேலே மயங்கி அவங்க வந்து அவங்க ஒய்ஃபை டிவோர்ஸ் பண்ணிட்டு இவங்க கூட வந்திருப்பாங்க அப்படிங்கிற மாதிரி நிறைய பேர் வந்து அவங்களுடைய கருத்துக்களை தொடர்ந்து சொல்லிட்டே தான் வந்துட்டு இருக்காங்க. இதுல ரொம்ப ஆச்சரியப்பட வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னா, நடிகை திவ்ய பாரதி அவர்களுடைய இன்ஸ்டாகிராம் போஸ்ட் கீழெல்லாம் மக்கள் போய் நிறைய பேர் வந்து ஒரு நல்ல கப்பில் வந்து நீங்க பிரிச்சுட்டீங்க, நீங்க வந்து நல்லா இருக்க மாட்டீங்க அப்படிங்கிற மாதிரியான நிறைய விஷயங்களை வந்து அவங்களுடைய கமெண்ட் செக்ஷன்ல இவங்க சொல்லிக்கிட்டே வந்துட்டு இருக்காங்க. இவங்க எல்லாருமே வந்து திவ்ய பாரதி அவர்கள் தான் வந்து இவங்க ரெண்டு பேரும் பிரிச்சுட்டதாவே நம்புறாங்க. இதனால திவ்ய பாரதி அவர்கள் நேத்து அவங்க போட்ட போஸ்ட் கீழே கமெண்ட் செக்ஷனே வந்து ஆஃப் பண்ணி வச்சுட்டாங்க. இதுக்கப்புறம் நிறைய பேர் என்ன சொல்றாங்க அப்படின்னா, நடிகர் தனுஷ் அவர்கள் தான் இது எல்லாத்துக்குமே காரணம். தனுஷ் அவர்கள் கூட நடிச்ச எல்லாருக்குமே வந்து தொடர்ந்து டிவோர்ஸ் ஆகிக்கிட்டே இருக்கு. அமலாபால் அவர்களா இருக்கட்டும், ஸ்ருதி ஹாசனுடைய பிரேக்கப்பா இருக்கட்டும், டிடி அவர்களுடைய பிரேக்கப்பா இருக்கட்டும், அதுக்கப்புறம் சமந்தா அவர்களுடைய டிவோர்ஸா இருக்கட்டும், இது எல்லாத்துக்குமே வந்து தனுஷ் தான் காரணம். அவங்க கூட நடிக்கிற நடிகைகள் ஒவ்வொருத்தருக்கும் வந்து தொடர்ந்து இந்த மாதிரி டிவோர்ஸ் நியூஸ் வந்து நடந்துட்டே தான் இருக்கு. இப்போ தொடர்ந்து ஜிவி பிரகாஷும் தனுஷும் வந்து ரொம்ப நாள் வந்து பேசிக்காமலே இருந்தாங்க. ஒரு மாதிரி சண்டை மாதிரி போயிட்டு இருந்துச்சு. இப்போதான் ரீசெண்டாக அவங்க ரெண்டு பேர் சேர்ந்தாங்க. அவங்க ரெண்டு பேர் சேர்ந்த உடனே கொஞ்ச நாளெல்லாம் அவங்களுக்கு டிவோர்ஸ் ஆகுது அப்படின்னா இதுக்கு கூட வந்து தனுஷ் அவர்கள் தான் காரணமா இருப்பாரு அப்படின்னு சொல்லி நிறைய பேர் வந்து அவங்க கருத்துக்களையும் தொடர்ந்து சொல்லிட்டே தான் வந்துட்டு இருக்காங்க. இதுதான் இப்போதைக்கு சோஷியல் மீடியால பயங்கர ட்ரெண்டிங்காக போய்கிட்டு இருக்கிற ஹாட் நியூஸ். இந்த மாதிரி நிறைய social media update, cinema அப்டேட்ஸோட நான் உங்களை டெய்லி மீட் பண்றேன். அது வரைக்கும் ஸ்டே டியூன். பாய்.
செய்திகளை உள்ளது உள்ளபடி தெரிந்து கொள்ள ரெஃப்ளெக்ட் நியூஸை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.